எல்லாரும் இதை தான் கேக்குறாங்க அதுல பாருங்க உங்களுக்கு எண்ணெயில இருந்து வேணும் இன்னில இருந்துங்க எவ்வளவு நாளைக்கு ஆறு மாசம் ஒரு வருஷம் கூட ஆகல பர்மனன்ட் கொட்டாய் போல் இருக்கு அதுல இது நிறைய புக் ஆயிடுச்சு இது தர முடியாது உங்களுக்கு பேய் வீடு தரலாம் பேய் வீட்டுல எப்படிங்க தங்குறது தங்குறதா ஏயா நீ வாடகை வீடு நாடகத்தை புக் பண்ண வரலையா இல்லீங்க தங்குறதுக்கு இடம் பாத்துட்டு போலான்னு வந்தேன் ஏதாவது இடம் இருக்கா

உங்களுக்கு ரொம்ப இலகிய மனசு மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தா போதும் உங்க இதே ஐஸ் ஃப்ரூட் மாதிரி உடனே ஒரு ஈடுமா பாஸ்தவதா எல்லா பசங்களும் என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கானுங்க ஐயா நான் ரொம்ப கஷ்டப்படுறங்க உனக்கு என்ன கஷ்டான்னு என்கிட்ட சொல்லு என் பேர் சிவராம கிருஷ்ணன் அதான கஷ்டம் பேர மாத்திற ஐயோ அப்படி எல்லாம் இல்லீங்க நான் இந்த ஊருக்கு புதுசு கல்கட்டா கெமிக்கல்ஸ்ல வேலை பார்க்க வந்திருக்கேன் வர பதினெட்டாம் தேதி எனக்கு வேலை கிடைச்சிடும் அது வரைக்கும் லாஜில் தங்குறதுக்கோ இல்லை ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கோ எனக்கு வசதி இல்லைங்க நீங்க தங்கணும் தங்கிக்கோ ஆனா மாசம் நூறு ரூபா வாடகை கண்டிப்பா தரணும் கொடுத்துருங்க ஏன்னு கேட்டா எனக்கு செலவு கஷ்டம் நீ நினைச்சிடாது ஓங்கிட்ட நான் வாடகை வாங்கலைன்னா இந்த வீட்டை ஓவீடா நினைச்சிருவேன் அப்புறம் வாடகை உனக்கு நான் தரணும் அப்படி இல்ல போட்டி படுக்க எடுத்துக்க வீட்டை காட்டுறேன் சரி என்ன போட்டி படுக்கை நான் எடுத்துக்கிட்டேன் ஐயோ நானே எடுத்துக்கிறேன்

உனக்கு ரொம்ப வாய் நீழுது வாய் நீழுது அதிக பிரசைக்கு நாளும் நாளா சொல்லிட்டு இருக்கேன் அந்த கக்கூஸ் கதவுக்கு ஒரு தாப்பால் போட கூடாதா அது என்ன பெரிய கஜானா கதவா தாப்பா போடுறதுக்கு உனக்கு இஷ்டம் இருந்தா இரு இல்லைன்னா ஓடிடு

இது பாருங்க இந்த ஆளுங்க தங்கنا நான் இங்க தங்க மாட்டேன் சரி பா போய்டுவேன் போய்டு நிஜமா போய்டுவேன் சத்தியமா போய்டு போய்டுவே நம்ம என்ன ஏலம் போடுற போற போறேன்னு உன் சாமான எடுத்துக்கிட்டு போ ஆ என்னது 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 அவன் சாமான எல்லாம் தூக்கிட்டு உள்ள போற நான் போகல என்ன போகல இப்ப நான் போயிட்டா வாடகை கொடுக்காம ஏமாத்திட்டு போய்ட்டானு ஊர் பூரா சொல்வீங்க நீங்க

அதுல தப்பே இல்ல இருக்கலாம் ஆனா என் பாக்கெட்ல கை வச்சிடப்படாது அது எப்படிங்க எப்படி எடுத்து கொட்டிக்கோ என்னது சீக்கலை வைக்கிற மாதிரி கஞ்சி வச்சிருக்கேன் திங்கிறதுக்கு பாரு சமையல் ஏன் சாம்ராஜ்ஜம் அங்க வந்து வாழ நீட்ன ஒட்ட நறுக்கி போடுவேன் ஜாகிரத உங்களுக்கு நான் காலம் பூரா சமைக்க தயாரா இருக்கேன் ஆனா அந்த எருமைக்கெல்லாம் சமைச்சு போட முடியாது

வெளியே வந்து பாடுப்பா வெளியே வரதுக்காதான் பாடுற நீதானே சொன்னீங்க கக்கூஸ்ல இருந்தா பாட்டு பாடணும்னு நம்ம என்ன சும்மா தான் உட்கார்ந்திருக்க உள்ளே venga வந்து பாருங்க நம்ம என்ன கொஞ்சம் போய் பாருங்கல சும்மா தான் உட்கார்ந்திருப்பாய்วะ ஏரே பாக்குறேன் பார்க்கறேன் வருது வருது விளகு விளகு ஏங்க இ வெளியே வந்து தவரே உங்க ரெண்டு பேரும் மரத்தை பரிசுத்திக்கிறதுக்காக நான் இங்க இருக்கேன் நீயே போய் பாத்துக்கோ போ ஓளேவீங்க 哈哈哈。

ரெண்டு பேரும் தோத்துட்டீங்க பாத்தீங்களா ஏய் என்ன தோத்துட்டீங்களா ரெண்டு பேரும் திருப்புங்க திருப்புங்க நபினா வேட்டி உனக்கு எதுக்கு வேட்டி வேட்டிய தூக்குங்க ஐயோ பொம்பளை முன்னால வேட்டிய தூக்கப்படாது அது தப்பு கொஞ்சம் குனிஞ்சு பாருங்களேன் ஐயோ இன்னும் தப்பா பேசுற கெட்ட வார்த்தையா பேசுற தப்பு மனத்தை வாங்காதீங்க கொஞ்சம் உங்களை தான் பாக்குறது என்னாயா நான் பாக்காததா பாக்குற ஆ இதயம் இப்ப கூட ஒரு தேங்காய தாங்க புக் பண்ண வந்திருக்கிறியா இல்ல